அமிலம் சுரக்கிறதுனாலதான் வயிறு பசிக்கும். அது மாதிரி அமிலம் வந்து நிறைய சுரக்கும். அமிலம் சுரக்கும் போது நமக்கே வயிறு வந்து எரியுது, வயிறு எரிச்சல் வருது, அசிடிட்டி வருது. மாட்டுக்கு சுரந்ததுன்னா என்ன ஆகும்? அந்த அமிலம் ஃபுல்லா வயித்தோடைய ஓட்டையில வந்து, வயித்துல வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கு மாட்டோட வயித்துல. அந்த ஓட்டை மூலியமா பரவி ரத்தம் ஃபுல்லா பரவிடும். ரத்தம் ஃபுல்லா பரவும் போது என்ன ஆகும்? அது வந்து ரத்தத்தையோட சூழ்நிலையே மாத்திரும். சோ அந்த ரத்தம் தான் வந்து குடலுக்கு போகுது, அந்த ரத்தம் தான் வந்து மூச்சு விடுறதுக்கு போகுது, அதே ரத்தம் தான் வந்து கர்ப்பப்பைக்கு போகுது. சோ இந்த மாதிரி வந்து அமிலமே உண்டாக்குன அந்த ரத்தம் வந்து கர்ப்பப்பைக்கு போகும்போது என்ன ஆகும்னா அந்த கர்ப்பம் தரிப்பது தடுக்கப்படுது. ஒண்ணு, சில மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா சென பருவத்துக்கே வராதுங்க, வந்தா லேட்டா வரும். 30 நாளைக்கு ஒரு தடவை, 20 நாள் 22 நாள்ல வர வேண்டிய மாடு 30 நாளுக்கு ஒரு தடவை வரும். அப்படியே சென பருவத்துக்கு வந்தாலும் நீங்க சென ஊசி போட்டு மாளாது, 8 ஊசி 9 ஊசி போட்டே மாடு செனையே நிக்கல. இந்த பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் அவங்க பார்த்திருப்பாங்க. பார்த்ததுனாலதான் வந்து நான் அரிசி மாவே அப்ப காரணம் சொல்லியிருப்பாங்க, எதனால இந்த பிரச்சனை வருது, பேசாம மாடு தீவனம் வாங்கி போட்டோம்னா நமக்கு தொல்லை இல்ல, அரிசி மாவை போட்டு ஏன் வீணாகணும்னு சொல்லிட்டு அதை நிறுத்திருப்பாங்க. இதே ரத்தம் தான் வந்து குடலுக்கு போகுது. குடலுக்கு போகும்போது என்ன ஆகும்னா குடல்ல வந்து அதனுடைய சுருங்கி விரியும் தன்மையை வந்து வயிறு வலிக்குது இல்லைங்களா, நமக்கு காலையில வெளியே போறதுக்கு முன்னாடி வயிறு வலிக்கிற காரணம் வந்து அது வந்து சுருங்கி விரிகிறது, அது அதிகமா இருக்கும். அப்படி அதிகமாகும் போது தண்ணி நிறைய சுரக்கும், அப்படியே சாணி வந்து தலை தலைன்னு போடும். அதே மாதிரி சில மாடுகள் வந்து மூச்சு வாங்கும். சில மாடுகள் வெயில்ல சும்மா கட்டி போட்டிருந்தா கூட என் மாடு மூச்சு வாங்குதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கும். அது எதனால கேட்டீங்களா, இதே அந்த அமிலம் சேர்ந்த ரத்தம் வந்து இது நுரையீரலுக்கு போகும்போது அது வந்து தேவையான அளவு ஆக்சிஜன் பிராணவாயு வந்து கிடைக்காது, அதனால மூச்சு வாங்கும். சோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த அரிசி மாவோ மக்காச்சோள மாவோ இந்த மாவு பொருட்களை கொடுக்கும்போது வர பிரச்சனைகள் இத்தனை பிரச்சனைகள் இருக்கு. சோ நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், மாடு வந்து தலை தலைன்னு சாணி போட்டாலே அதுக்கு தேவையான அளவு செரிமானம் ஆகல, சத்து வந்து தேவையான அளவு கிடைக்கல, மாடு வந்து டயர்ட் ஆயிடும். சோ டயர்ட் ஆகுறப்ப அது கிடைக்கக்கூடிய சத்து வந்து முதல்ல வந்து அது டயர்ட் ஆகுறத நிமிர்ந்து உட்கார்றதுக்கு தான் யூஸ் பண்ணும், அப்புறம் தான் வந்து பால் உற்பத்திக்கு யூஸ் பண்ணும். சோ நீங்க குடுக்குற தீவனம் வந்து சரியான முறையில மாட்டுக்கு உபயோகப்படாது, என்ன ஆகும், வேஸ்ட் ஆகும். வேஸ்ட் ஆகி இந்த மாதிரி சாணியாவே போயிடும். சோ சரியா வந்து மாடு பால் கறக்காது, மாடு வந்து எப்ப பார்த்தாலும் மெலிஞ்சே இருக்கும். நீங்க எவ்வளவோ தீவனம் வைப்பீங்க, அரிசி மாவு, கம்பு மாவு, தவிடு, புண்ணாக்கு, குச்சி தீவனம் அத்தனை வச்சா கூட மாடு வந்து தளர்ந்து இருக்கும், பால் வந்து தேவையான அளவு கறக்காது. இப்ப சப்போஸ் ஒரு மாடு 10 லிட்டர் கறக்கிற மாடா இருந்ததுன்னா அது 8 லிட்டர் தான் கறக்கும், எவ்வளவு வச்சாலும் கறக்காது. ஏன்னா பிரச்சனை வந்து வயிற்றுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதான் வந்து அரிசி மாவு கொடுக்கறதுனால வர பிரச்சனை. இதனால வந்து என்ன சொல்றோம், நான் வந்து ஃபீல்டுக்கு போனா டாக்டர் அரிசி மாவுலாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கிட்டு வந்துட்டேன்னு வச்சுங்க, நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் நீங்க கேட்க மாட்டீங்க, நேத்து மழையில இன்னைக்கு முளைச்சா காலான்னு கேட்க மாட்டீங்க. அப்படியே சிலர் கேட்டு அதை பண்ணுனாதான் என்ன பண்ணுவீங்க, பால் குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் என்ன திட்டுவீங்க, இந்த அம்மா சொல்லுச்சுன்னு நான் அரிசி மாவு நிறுத்தினேன், பால் வந்து 1 லிட்டர் குறைஞ்சு போச்சு, 2 லிட்டர் குறைஞ்சு போச்சு. இதுக்கு என்ன காரணம்? அரிசி மாவும் இல்ல மக்காச்சோள மாவே கொடுக்க வேணாம்னு சொன்னா கூட இதான் பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாட்டின் ருசியானது உலகத்திலேயே வந்து மத்த ஜீவராசிகளை விட அதிகம்.
ஃபர்ஸ்ட் பழக்கப்பட்டுரும். பழக்கப்படும் போதே தீவனம் வந்து தேவையான அளவு கிடைக்கலனாலே வந்து பால் வந்து குறைஞ்சிரும். அப்புறம் அந்த மாவை நீங்க சேர்க்காம விட்டாலே தீவனம் நார்மலா சாப்பிடுறது கூட கம்மியா சாப்பிடும். இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால மாடுகள்ல வந்து டக்குன்னு நீங்க எதையாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து பால் உற்பத்தி பாதிக்கப்படும். புரியுதுங்களா? அதனால கொடுத்தவங்க வேற வழி இல்ல, கழிஞ்சாலும் பரவாயில்ல எனக்கு 5 லிட்டர் பால் வருது அப்படிங்கிற வேற வழி இல்லாம நம்ம நிறைய பேர் வந்து அந்த அரிசி மாவை கூழா கிண்டி நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதை வந்து இப்ப நிறுத்தவும் முடியாது. இப்படி ஒரு சிக்கலான விஷயம் நடக்கும்போதுதான் வந்து நமக்கு கிடைச்ச இந்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த மருந்து. இந்த மருந்து வந்து ஃபர்ஸ்ட் நாங்க இதை கண்டுபிடிச்ச சமயத்துல வந்து சார் வந்து ஆராய்ச்சி பண்ண சமயத்துல வந்து பால் மட்டும்தான் ஏறுதுன்ற ஒரு நம்பிக்கையில இருந்தோம். அப்புறம் வந்து நாளடைவுல தான் வந்து நாங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, இது மாவு பொருட்கள் கொடுக்கற இடத்துல வர பிரச்சனைகளை வந்து முதல்ல அது சரி பண்ணுது, அப்புறம் தான் வந்து பால் ஏறுதுங்கிற விஷயமே பின்னாடி நாங்க கண்டுபிடிச்சோம். அதை திருப்பி நாங்க ஆராய்ச்சி கூடத்துக்கு எடுத்துட்டு போய் அதை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது எங்களுக்கு அதுல சரியான நல்ல ரிசல்ட் கிடைச்சது. சோ இந்த இடத்துல எங்க மருந்தை கொடுக்கும்போது தைரியமா நீங்க வந்து அரிசி மாவு போடலாம், பிரச்சனையே கிடையாது. இந்த அரிசி மாவு போடுறதுனால ஒரு நேரம் தளர்த்தியா போடுறது, ஒரு நேரம் கெட்டியா போடுற அந்த விஷயம் வந்து மருந்து கொடுத்தோட்டி வந்து கெட்டியா போட ஆரம்பிச்சிடும். சாணி வந்து முதல்ல கெட்டியா நல்லா போட்டோம்னா கையில அல்ற மாதிரி ஒரு நாத்தம் இல்லாம. அப்புறம் நீங்க சொன்னீங்கல்ல அந்த அப்படியே ரவ ரவையா குருணை குருணையா தெரியுது பாருங்களா, அது தெரியாது. சுத்தமா வந்து செரிமானமாகப்பட்டு சாணி வந்து வெளியில வரும். அதுக்கப்புறம் வந்து நல்லபடியா செரிமானம் ஆகறனால ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த தேவையான அளவு சத்து என்ன ஆகுது, இந்த அரிசி மாவு மட்டும் உள்ள போய் ஒரு விளைவுகளை மாவு பொருட்கள் போய் ஒரு அமிலத்தை உருவாக்குது இல்லையா, இந்த மருந்து சேர்ந்து உள்ள போகணும். அதுக்காக தான் நாங்க சொல்றது, நீங்க தீவனம் கொடுக்கும் போது அந்த பாக்கெட்டை போட்டு நல்லா கலக்கி ரெண்டும் ஒன்னா வயிற்றுக்குள்ள உள்ள போகணும். ரெண்டும் வயிற்றுக்குள்ள ஒன்னா போகும்போது அது வந்து அந்த நுண்கிருமிகளுக்கு தேவையான சத்தா மாறிடுது. சோ நுண்ணுயிர்கள் அதிகமாகுது. நீங்க குடுக்குற அந்த தட்டையிலையும் சத்து இருக்குது. வைக்கதானா ஒண்ணு இல்ல நம்ம நினைச்சா கூட அதுலயும் கொஞ்சம் சத்துக்கள் இருக்கு. தட்டை, பசும்புற்கள் இதெல்லாம் வந்து தீவனம் வந்து அந்த தீவனத்தோட செரிமான சக்தி அதிகமாகுது. 5 கிலோ போட்டு 3 கிலோ செரிமானம் ஆகுதுன்னா 5 கிலோ போட்டீங்கன்னா 4.5 கிலோ செரிமானம் ஆகும். புரியுதுங்களா?
இப்ப வந்து இந்த கொடுக்குற டானிக்கு வந்து அந்த சுரக்கக்கூடிய அமிலத்தை தேக்கிருமா?
ஆமா,
தேக்கிரும், கண்டிப்பா தேக்கிரும்.
அமிலம் சுரக்காம வந்து கட்டுப்படுத்திடுது,
அமிலமே சுரக்காது, நிறுத்திடும், கட்டுப்படுத்திடும். அந்த அமிலம் சுரக்காம கட்டுப்படுத்தி அந்த வேஸ்டா போற அமிலத்தை யூஸ்ஃபுல்லான பொருளா மாத்திருது,
அதாவது நுண்ணுயிர்களா மாத்திரும்.
மாத்தி.
நுண்ணுயிர்களா மாத்திரும். சோ இது என்ன பண்ணும், நுண்ணுயிர்களுக்கு வந்து 5 சத்துக்கள் தேவைன்னு படிச்சோம் இல்லைங்களா? மாவு சத்துல இருந்து கிடைக்கக்கூடிய சத்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம குடுக்குற ஏதாவது ஒரு வகையான மாவுல இருந்து கிடைச்சிருங்க. இந்த இன்னொரு சத்து புரதச்சத்து வந்து இந்த நுண்ணுயிருக்கு கிடைக்காது, அது நம்ம குடுக்குற மருந்துல இருக்கு. சோ அது ரெண்டும் ஒரே சமயத்துல வயிற்றுக்குள்ள போய் விழும்போது என்ன ஆயிரும், அந்த நுண்கிருமிகள் எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கும். நுண்கிருமிகள் ஒன்னொன்னு எடுத்தோட்டு இது கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகள் அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு வெடிச்சு சிதற மாதிரி அப்படியே வெடிச்சு போயிட்டே இருக்கும். 1 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32 அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஸோ நுண்கிருமிகள் அதிகமாயிடும். இந்த நிறைய நுண்கிருமிகள் வந்துட்டு அதுக்கு பசிக்கும். அது என்ன பண்ணும், ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற அந்த வைக்கல் அதெல்லாம் உள்ள இருக்கும், வைக்கல் பசும்புல்லாம் போட்டுப்போம் இல்லையா, அது மேல உட்காந்து அதை சாப்பிட்டுக்கும். ஸோ தனக்கு தேவையானதை எடுத்துக்கும், அது செரிமானமாக்கும். நல்லா செரிமானமாகி போகும்போது மாட்டுக்கு சத்துள்ள பொருட்களா வந்து வயிற்றுல கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, சின்ன சின்ன ஓட்ட வழியா வந்து அமிலம் உள்ள போகணும். அதுக்கு பதிலா வந்து நல்ல சத்துள்ள பொருட்களா மாத்தி அந்த ஓட்ட வழியா ரத்தத்துக்கு போகும். சோ ரத்தம் ஆரோக்கியமா இருக்கும். சில மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா 4 கால் குழம்பும் வந்து மேல லேசா வீங்கி இருக்கும்.
யாருக்காவது இருக்கா? மாவு.
இங்க இருக்கிறவங்க இப்பதான் இருக்கா?
கவனிச்சு பாத்துருந்தாங்கன்னா தெரியும்.
யாருக்கா பாத்துருக்கீங்களா?
கரெக்டா நகத்துக்கு மேல அப்படி லேசா ஒரு ரவுண்ட் மாதிரி வீங்கிரும் இருக்குங்களா. இது வந்து அந்த மாவு பொருளாலதான். ஏன்னா அந்த மாவு பொருள் உருவாக்கக்கூடிய அமிலத்தினாலதான், அந்த அமிலம் வந்து ரத்தத்துல போறதுனாலதான். சோ இந்த அமிலம் உருவாகிறது வந்து மாவு பொருள் கொடுக்கறதுனால இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உருவாகிறதுனாலதான் மாவு பொருள் கொடுக்காதீங்க. நீங்க பார்த்தது வந்து பலன்ல தான் பார்த்திருப்பீங்க. செனப்படல, பால் நல்லா கறக்கல, மாடு கழியுது அப்படிங்கிற பிரச்சனையும் போது மட்டும்தான் நமக்கு தெரியும். பட் அமிலம் வந்து உருவாகுது, மாவு பொருள் கொடுக்கறதுனால இவ்வளவு பிரச்சனைகள் வருது, இதுதான் பிரச்சனைகள். சோ இந்த மருந்தை கொடுக்கும்போது.